பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நேற்றைய தினம் நகரின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு வாக்காளர்களுக்கு போய் சேர வேண்டிய வைட்டமின் பாவெல்லாம் முக்கியமான இயக்கங்கள்லாம் கொண்டு சேர்த்துருச்சு. இப்போ எஞ்சி நிற்பது இந்திய ஜனநாயகத்தின் முன்னால் எஞ்சி நிற்பது பாமர வாக்காளனும் E V M machine தான். நான் ஒரு எஸ்டிடி பூத்திற்கு போனால் நான் பேசுகிற பிறகு எனக்கு கட்டணம் வருவதற்கு ஒரு பில் வரும். அது எந்த நம்பரோடு நான் பேசினேன், எவ்வளவு தொகைக்கு நான் பேசினேன் என்கிற விவரம் அதிலே இருக்கும். நான் ஒரு பெட்ரோல் பங்குக்கு போய் எனக்கு காருக்கோ டூ வீலருக்கோ நான் ஃபுல் பண்ணும்போது அதில் ஓடும், எத்தனை லிட்டரு பிடிச்சிருக்கேன், அதுக்கு எவ்வளோ ஆகுது, எவ்வளோ பைசா, எவ்வளோ சிஎஸ்டிங்கிற எல்லா விவரமும் அதில் இருக்கும். இந்த தேர்தல் எந்திரத்தில் நான் அளிக்கிற வாக்கு நான் தேர்வு செய்த சின்னத்திற்கு தான் அது போய் சேர்ந்திருக்கிறதா என்பதில் நம்பகத்தன்மை எல்லா இதிலையும் இழந்துட்டாங்க. இந்த இதெல்லாம் சேட்டனங்களை வந்து அதை குறிப்பாக ஒரு பகுதியில் நாலு எந்திரங்களில் ஒரு முறை அழுத்தினா அது இதில் வந்து ரெண்டு தடவை போய் தாமரைக்கு விழுவுதான். அப்போ அதுபோல் இந்த விவி பேடுன்னு ஒன்று, அதில் வந்து அந்த வாக்காளருடைய பெயரும் ஃபோட்டோவும் அதில் வரும், யாருக்கு வாக்களித்திருக்காருங்கிற விவரமும் வரும். இப்போ இதையும் சேர்த்து எண்ணணுங்கிற பொழுது உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சொல்வது கூடுதலாக பத்து நாள் ஆகும். பத்து நாள் அல்ல, இருபது நாள் கூட ஆகட்டும். ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டும். நாம் யாருக்கு வாக்கு அளிக்கிறோம் என்பது வாக்காளனுக்கு அது தெரிய வேண்டும். ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் காத்து கொண்டிருக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்காக. அந்த பிரசாந்த் பூஷன்றவர் வழக்கு போட்டிருக்கிறாரு. அந்த தீர்ப்பு இப்போ வந்துடும். தீர்ப்பு வந்த பிறகுதான் தெளிவாக நாளாக என்னுடைய வாக்கை போய் பதிவு பண்ணணுமா வேணாமாங்கிறத நான் அந்த தீர்ப்பை பார்த்து விட்டு தான் நான் முடிவு செய்வேன். அல்லது அந்த E V M மிஷினில் நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இந்த தேர்தலையே நான் புறக்கணிக்கிறேன். ஒரு பாமரனாக இந்த தேர்தலையே நான் வாக்களிக்காமல் கண்டிப்பாக புறக்கணிக்கிறேன். எனக்கு நம்பகத்தன்மை ஏற்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கும் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்திற்கும் இருக்கிறது. என் வாக்கு என் உரிமை என்று எனக்கு போதிக்கிறீங்க இல்லையா? ஜனநாயக கடமை என்று சொல்லுகிறீர்கள். என்னுடைய கடமை, ஜனநாயக கடமை நிறைவேற்ற நான் நூறு சதவீதம் தயாராக இருக்கிறேன். ஆனால் E V M machine மீது எனக்கு நூறு சதவீத நம்பிக்கை இல்லை என்பதை தான் நான் வலியுறுத்துவேன்.
கடந்த இரண்டு மூன்று பிரச்சாரங்களிலே பிரியங்காவாக இருந்தாலும் ராகுல் காந்தியாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுகிறார்கள், இந்த E V M முறைப்படி இல்லாமல் நேர்மையாக தேர்தல் நடைபெறுமானால் பாரதிய ஜனதா கட்சியினால் நூற்றி ஐம்பது இடங்களை எட்ட முடியாது என்று வலுவான சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ இந்த வாக்காளர்களுக்கு அவர்கள் வந்து இந்த ஐயப்பாட்டை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றமும் அதனுடைய அறிவுறுத்தலுக்காக தேர்தல் ஆணையம் வாக்காளர்களுமே இந்த ஏன் நம்ம ஒட்டுமொத்த நாடுமே காத்து கொண்டிருக்கிறது. எனக்கு போலியாக இவர்கள் வாக்காளர்களை நம்பவில்லை, எந்திரங்களை தான் நம்புகிறார்கள் என்றால் அவர்கள் எந்திரத்தையே ஆண்டு கொண்டு போகலாம், எந்திரத்திடமே அவர்கள் வரி வசூலித்து கொண்டு போகலாம். அதற்கு எதுக்கு குடிமக்கள் குடியரசு என்கிறதுல கேள்வியெல்லாம் பாமரனாக நம்மளுடைய இதயத்திலே எழுவது உறுதிதான். பார்ப்போம். இரவு ஒன்பது பத்து மணி ஆனாலும் அது ஒரு நல்ல செய்தி வந்து வந்து சேரும். அல்லது வேஸ்ட்டாக நம்ம போய் நின்று கியூவில் நின்று நமக்கு பிடிச்ச ஒரு ஜனநாயகம் மலர வேண்டும், நமக்கு பிடித்த தலைவர்கள் நமக்கு பிடித்த கட்சி ஆள வேண்டும் என்று நம்மளுடைய ஒரு பதிவை செய்து அது சூட்சமத்தினால் வேறொரு நபருக்கு அதை போய் சேருமானால் அதை நம்ம செய்ய வேண்டாமே. இந்த இவங்க சூதாட்டம் மாதிரி இதை நடத்துனாங்கன்னா நாம் நமக்கு போடுற வாக்கே நமக்கு எதிராக போய் விழுவுதுன்னா அந்த எதிராக போய் விழ வேண்டிய கருத்தை நம்ம ஏன் சொல்லணும்? அதெல்லாம் என்னுடைய தேர்தலை கண்டிப்பாக நான் புறக்கணிப்பேன். நல்ல செய்தி கா காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.